இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இன்னைக்கு ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதூஉம் உண்பதூஉம் இன்றிக் கெடும்.
இக்குறட்பா திருக்குறளில் அழுக்காறாமை என்னும் அதிகாரத்தில் அமைந்துள்ளது. அழுக்காறு என்றால் பொறாமை, அழுக்காறாமை என்றால் பொறாமை கொள்ளாது இருத்தல். மற்றவர்களுடைய உயர்வை கண்டோ, மற்றவர்களுடைய செல்வத்தை கண்டோ, அவர்களுடைய கல்வியின் மேன்மையை கண்டோ நாம் யார் மீதும் பொறாமை கொள்ளாது இருக்க வேண்டும். மற்றவர்களை பார்த்து பொறாமை கொண்டால் அந்த பொறாமை கொள்பவர்களுடைய சுற்றத்தினர் உண்ண உணவும் உடுக்க உடையும் இன்றி கெட்டு அழிவார்கள். நாம் பொறாமைப்படுவதனால் நம்முடைய சுற்றத்தவர்களும் கூட கெட்டு அழிகின்றார்கள் என்றால் நாம் நிச்சயமாக அழிந்து விடுவோம். எனவே நாம் நீண்ட நாள் சிறப்பாக வாழ வேண்டும், நம்முடைய சுற்றத்தினர்களும் வாழ வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள் மற்றவர்களது செல்வத்தை கண்டு உயர்வை கண்டு பொறாமைப்படாது இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நீண்ட நெடுங்காலம் நோயின்றி வாழ வழி செய்யும். எனவே பொறாமை என்பது ஒரு கொடிய நோய் என்றே சொல்லலாம்.
பிறருக்கு உதவுவதை கண்டு பொறாமைப்படாமல் இருந்தால் நாம் சிறப்பாக வாழலாம். வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.